இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி. தேங்காய் இருந்தால் போதும், நல்லா சுவையாகவும் ஹெல்த்தியாகவும் செய்து கொடுத்துடலாம். ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பாசிப்பருப்பை வறுத்துக்கணும். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு நான் ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு செவக்க வறுத்துக்கணும். கைவிடாமல் வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு கரிஞ்சிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போது நல்லா செவந்து வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது அப்படியே ஆற விட்டுடுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. வாசனைக்கு இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு அரைச்சிக்க போகிறேன். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடுறேன். அதே ஜாரில் நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் இந்த அளவுக்கு ரெண்டு தேங்காய் மூடி எடுத்திருக்கேன். அதை மேலே உள்ள வெள்ளை பகுதியை மட்டும் திருவி வச்சுருக்கேன். இப்போது இதே ஜார்லேயே சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது தேங்காய் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம அரைச்சிட்டு வந்ததை கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ண வேண்டாம். தேங்காவை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பைத்தம்பருப்பையும் அதில் சேர்த்துக்கணும். ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்தது போல் கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறணும். எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்ட அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு திரும்பவும் கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விடணும். நம்ம எப்போவும் அல்வா கிண்டுறது போல தான் இதை கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாகி வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகி வருது. நம்ம கலந்து விட கலந்து விட நல்லா கெட்டியாகிடும்.
இப்போது நல்லாவே கெட்டியாயிடுச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நெய்யை நம்ம அதிகமாக சேர்க்க போகிறதில்ல, இந்த ஒரு ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுடலாம். இது அப்படியே வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும். இந்த தேங்காய் வாசனையோட இந்த ஸ்வீட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்போவுமே ஸ்வீட் சாப்பிட்ணுன்னா கேசரி தான் டக்குன்னு செய்வோம். தேங்காய் இருந்தால் இது போல் செய்து கொடுக்கலாம். தீபாவளி பண்டிகைக்கு கூட இந்த ஸ்வீட்டை செய்யலாம். இது ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. வெள்ளை சக்கரை சேர்க்காம நல்லா ஹெல்த்தியாக செய்திருக்கோம். அதிகம் நெய்யும் தேவையில்லை. இதுக்கு நீங்கள் முந்திரி பருப்பை வறுத்துட்டு சேர்க்கலாம், இல்லை அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போது நாலஞ்சு முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலரி விட்டுட்டு ஸ்டவ்வாக பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஸ்வீட் தயாராகிடுச்சு. ஸ்டவ்வாக பண்ணிக்கலாம். வீட்டில் தேங்காய் இருந்தால் இன்றைக்கே இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.